நீயே ஒரு வீடியோ போட்டிருந்த, ஐயப்பன் கோயிலை பற்றி போட்டிருந்த.
ஆமாம்
ஐயப்பன் கோயில் முருகன் கோயிலா அப்படின்னு ஒரு டவுட்டு கிளப்பின்.
ஆமாம்,
அந்த இடத்துக்கே வரேன் நான், உன் இடத்துக்கே நான் வரேன் நான். இப்போ பழனியில் இருந்தா இல்லையா, பழனிக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? வையாபுரி.
வையாபுரி. ஓகே, வையாபுரி நதி ஓடுன்னு சொல்லி அங்கே கேள்விப்பட்டிருக்கேன்.
பழனியுடைய வையாபுரி நதி, வையாபுரி ஏரி, முருகனுடைய பேரே வையாபுரி.
ஆமாம் ஆமாம்.
அது ஏன் வந்ததுனாக்கா, முருகன் என்ன பண்ணார்னா, முருகனை வற்புறுத்தி எல்லாம் வராங்கல்ல, அந்த காவடி எடுத்துட்டு வந்தவங்க எல்லாம், காவடி எடுத்துட்டு வந்தவங்களாம் வேற யாருமே இல்லை, அவருடைய போர் படை தளபதிகள். இந்த ஐநூறு மைல் ஆயிரம் மைல் நடக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு தெரியுமா இருக்கும்? போர் வீரர்களுக்கு தான் இருக்கும். லாங் மார்ச் இவரு மாஸ்டர் திங் மூவாயிரம் மைல் வந்து நடந்து போனானுங்க. இது எது உதாரணம்? முருகனுடைய படை வீரர்கள்லாம் என்ன பண்ணான்னா, சாதாரண ஆளுங்கெல்லாம் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்துடுவான், அவ்வளோதான், ரொம்ப தூரம்லாம் நடக்க மாட்டான். போர் வீரர்கள் பல மைல் போய் சண்டை போடுறதுனால முருகனுடைய ஆளுங்கெல்லாம் அங்கே வந்து என்ன பண்ணோம், விநாயகர் கைக்கு ஆட்சி போன உடனே பிரம்மாவுடைய சூழ்ச்சினால அந்த முருகனுடைய விசுவாசிகள் பூரா அடிச்சு துரத்திட்டான்.
ம்,
ஆமாம், அவன் இருந்தானா என்னைக்கு இருந்தாலும் ஆபத்தில் அவருடைய விசுவாசிகள்லாம் கலகம் பண்ணியிருப்பாங்கல்ல. முருகர் போயிட்டாருன்னு உடனே முருகனுடைய விசுவாசிகள் போர் வீரர்கள் தளபதிகள்லாம் எங்க அகெயின்ஸ்ட் விநாயகர் கொடுத்துருப்பாங்கல்ல, கதை கொடுத்துருப்பாங்கல்ல, அதை அடக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பல பேரை வச்சு அடக்கி இவங்களை பூரா பதவி விட்டு தூக்கிட்டாங்க. அவன்லாம் எங்க காவடி எடுத்துட்டு போறான்?
பழனி தான்.
அதுதான் பல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த அந்த வீட்டில் வீட்டை விட்டு துவைச்சிட்டாங்க, நம்ம வீட்டுக்கு காவடி எடுத்து வந்துட்டான் அப்படின்னாங்களே.
ஓகே,
அது என்ன அர்த்தம்னா, ஒரு இடத்துல அவனுக்கு இடம் காலியாகி போச்சு. அந்த போர் வீரர்கள்லாம் நானூறு மைல் ஐநூறு மைல் எல்லாம் காவடினா இது பொருள், சாப்பாடு, மற்றது டிராவலிங்க்கு உண்டானதெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக வந்து கும்பலாக சேர்த்துட்டான். பல பலாயிரம் பேர் ஒன்றா சேர்த்துட்டான் முருகர்கிட்ட. திரும்ப பிடிக்கிற நாட்டை எடுக்கிறோம். ஓ, இந்திரனை காலி பண்ண டெல்லி வரைக்கும் இது மலேசியா வரைக்கும் சண்டை போட்ட நமக்கு இதுன்னு தூசியா பார்த்தலான்றாங்க. இல்லை, முதல்ல நான் எங்கள் அப்பாவுக்கு புள்ளன்னு முதல்ல நான் நிரூபிக்கணும். நான் புரியுதா? பிளட் டெஸ்ட் எடுக்கணும். சிவனுக்கு புள்ளன்னு முதல்ல அதுவே கேள்விக்குறியாகிட்டாங்க. அதனால நம்ம இப்போ ஃபைட் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொன்னால் எல்லாரும் வற்புறுத்தி இல்லை ஆரம்பிக்கிறோம் நாங்கள். அப்போ வேணா அவங்ககிட்ட போய் சண்டை போடுறதை விட இங்கேயே ஒரு நகரத்தை உருவாக்குவோம், இதை டெவலப் பண்ணுவோம். நாம் நினச்சா பெரிய ஆள் ஆகிட முடியும். அதனால பண்ணலான்னா ஒன்று என்ன பேர் வைக்கலாம்? அதுக்கு தான் வந்து வையாபுரி. வையபுரின்னா என்ன தெரியுமா? வேர்ல்டு நகரம், உலக நகரம்.
உலக நகரம்.
பாருங்க, இது தலைப்பே கொடுங்க, நல்லா இருக்கு பாருங்க. உலக நகரம்னு ஒரு பேர் வச்சு அந்த முருகர் இருக்கிற பழனியிலேயே வந்த ஆளுங்களை வச்சு, நாமெல்லாம் போர் வீரர்கள் தானே, பத்து வருஷம் என் கூட போரிட்டு இருக்கீங்களா, பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் முருகனோட இருந்தவங்க தானே அவங்களாம். வாங்க, மிலிட்ரி தானே நம்ம, கட்டுறா ஏரியன்னா அங்கதான் வையாபுரி ஏரியை காட்டுறான். சுற்றி ஆயிரக்கணக்கான நிலங்களை பயிர் விவசாயமாக்கு, பணம் வா, ஒரு நகரத்தை உருவாக்கணும். சின்ன நகரத்தை பெருசாகணும்னா பெருசு சின்னதாயிடும் போது.
அவ்வளோதான். ஆனால் அப்போ நகரம்னு ஒன்று உருவாக்குறதா இருந்தாலும் ஏரி தான் முதல்ல பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஏ
ஆனால் இப்போ நகரம்னால ஏரி தான் முதல்ல கை வைக்கிறாங்க.
இல்லை இருந்த அது பேரே வந்து வையாபுரி ஏரி, வையாபுரி முருகன், வையாபுரி நகரம். அது அந்த ஊருக்கு பேர், பழனிக்கு பேர் வையாபுரி நகரம். வையாபுரின்னு வச்சு பேர் என்ன மாதிரி வச்சிருக்காரு பாரு. அவங்க என்ன வச்சிருக்காங்க, மதுரை மிஞ்சினா டெல்லி வரைக்கும் ஆளுவான், அதுக்கு மேலே தெரியாது யாருக்கு. அவங்களுக்கு விநாயகருக்கு நான் உலகம் தெரியும், நான் வந்து எனக்கு உலகம் பூரா நான் போகணும் எண்ணம் வந்து பெரிய எண்ணமாக இருக்கு பாரு. உலகத்தில் நம்ம பெரிய ஆளாக போயிடலாம், அதில் ஒன்று விட்டுருங்க. அவருக்கு உலகம் தெரியாது விநாயகருக்கு, எனக்கு உலகம் தெரியும், கடல் கடந்து தெரியும், எம்ஏ மேலே தெரியும், அவருக்கு எந்த இடம் தெரியாது. நான் பார்க்குறேன்னு அதை வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. கூட்டம் சேர்த்து எல்லாம் சேர்ந்து ஒரு டிக்ளேர் பண்ணுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு சும்மா இருப்பார் அவரு. பிரம்மா ஆளுங்களை விட்டு ரவுண்ட் அப் பண்ணி அடித்து அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் ஆகணும்ல, செயலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே உள்ளே போந்து கலாட்டா பண்ணி அங்கேருந்து முருகர் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறார்.
பழனியிலேருந்து எஸ்கேப் ஆகுறாரு.
எஸ்கேப் ஆகிற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. திரும்ப விட்டா உண்மையிலேயே உலக நகரம்னு ஒன்று உருவாக்குவான், இதோட இது பெருசாக்கிடுவான். நாம் இந்தியாவை விநாயகர் வச்சு ஆளலாம்னு நினச்சா இவன் உலகத்தையே ஆள்றதுக்கு இவன் தயாராகிட்டான்.
அவ்வளோதான்.
அதனால தான் லோகநாயகன் யாரு முருக பேர் தான் ஆயிடும்.
முருகப்பெருமான் பேர் வந்துச்சு.
ஆனால் சொன்ன மாதிரி உலக லெவலுக்கு போயிட்டு வந்தார் பாரு, அந்த எண்ணத்தை செயல்படுத்தினார் பாரு. அந்த ஆள் சொல்லுவான்ட்டு பிடிச்சி இந்த பிளான் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள ரவுண்டப் பண்ணிட்டாங்க. ரவுண்டப் பண்ணி கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, சிவன் அங்கே வராரு, தடுக்கிறாரு. அவன் தனி தானே ஒன்று உருவாக்கலாம்னு நினச்சான் முருகன். உங்க உங்க நிலத்தை கேட்டானா?
இப்பயே சண்டை போடுவாரா?
அது இல்லை, சண்டை போடல, அதான் சத்தியம் பண்ணி தொலைச்சிட்டாரு. அதனால பஞ்சாயத்து பண்ணாரு. உங்ககிட்ட வந்தானா அவன் ஒதுங்கிட்டான்ல, துஷ்டனை கண்ணா தூரம் ஒதுங்குன்னு பண்ணிட்டான்ல, நீ எதையா மறுபடியும் அங்கே வரீங்க? இல்லை நாளைக்கு வளர்ந்துட்டா எங்களை, ஐயோ வளர்ந்துட்டா எது வேணாலும் பண்ணுவான், நீங்கள் பண்ணுறது அக்கிரமம்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணாரு. நான் என் சத்தியத்தை மீற வேண்டிய கட்டாயம் வந்துடும். மீறணும்னா அவனை ஒருத்தருக்கு மாட்டேன் கொளுத்திடுவோன்றார். அந்தாண்ட வந்து வீரபத்திரலாம் ஓடிடுறாரு, எல்லாம் ஓடிடுறாரு. நான் சத்தியத்தை மீறண்டான்றார். அவன் அப்படியே அடங்கிறார். மீனாட்சி கூப்பிட்டாரு, வச்சுக்கோ யார உன்னை கூப்பிட்டு உன் பையனை வந்து கொண்டு வா விநாயகர், நான் வேணாம் இல்லை, நானே என் பையன் மாதிரி தான், உன் பையனும் என் பையன் மாதிரி தான், என் பையன் உன் பையன் மாதிரி தான். அந்த எண்ணம் உனக்கு இல்லை, ஆனால் எனக்கு இருக்கு. நீ கொண்டு போய் நார்த்து பூரா இவனை வச்சுக்க, டெல்லியில் கொண்டு போய் வச்சுக்க, நல்லா எல்லாம் பண்ணிங்க, சவுத்தில் இந்த பக்கம் வராதிங்க, இது முருகனுக்கு, வடக்கு உனக்கு, தெற்கு முருகனுக்கு, அதனால நீங்கள் போங்கன்னு எல்லாரும் துரத்தி விட்டு முருகனை கூப்பிட்டாரு, ஆளுங்களை கூப்பிட்டாரு.
தெற்கு முருகன்.
இவர் கொண்டு போய் கேரளா பக்கம் பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின் போது ஒரு ஜோசியம் பார்க்குறாரு. அகத்தியர் தான் ஜோசியம்.
ம்.
அவர் சொல்கிறாரு, சிவனே அது உன் குத்தமும் கிடையாது, அது திருமால் குத்தம் கிடையாது, விநாயகர் குத்தமும் கிடையாது, அது முருகன் குத்தம் கிடையாது. முருகருக்கு ஏழரை நடக்குது, அஷ்டம சனி நடக்குது பதினாலு வருஷம். அவனுக்கு சுக்கரதசை நடக்குது. யாருக்கு? விநாயகருக்கு. பதினாலு வருஷம் அவனுக்கு டாப்பு, இந்த பதினாலு வருஷம் இவருக்கு டவுனு. இது நீ இருந்தாலும் அவங்க இருந்தாலும் சரி, இது நடக்கும். இது சயின்ஸு. இதில் நீ நான் சொல்லி சும்மா போடாதீங்க. உங்களுக்கெல்லாம் விஞ்ஞானம் தெரியல, பகுத்தறிவு தெரியல. சயின்ஸ் படி முருகருக்கு பதினாலு வருஷம் நேரம் சரியில்லை. சயின்ஸ் படி விநாயகருக்கு நல்லா இருக்கு. விநாயகர் தொட்டதெல்லாம் ஜெயிக்கும், முருகன் தொட்டதெல்லாம் தோக்கும். இதுதான் நிலைமை. அதனால் அப்படியே கொண்டு போய் சாப்பிட்டியா உட்கார வைங்கன்னு சொல்லி கூட்டு போய் எங்கே வைக்கிறாங்கன்னா, கேரளாவில் இப்போ இருக்கிற ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, அந்த இடத்துல முருகரை உட்கார வச்சு முருகனுக்கு ஒரு சேஃப்டி பாதுகாப்புக்கு ஐயப்பன் இருக்கார்ல, ஐயப்பன் வந்து சிவனுடைய இன்னொரு பையன். அவரை கூப்பிட்டு ஏற்கனவே உனக்கு இளவரசன் ஆகணும்னு நாங்கள் முயற்சி எடுத்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீ ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர், இப்போ ரெண்டாவது முருகன் ரெண்டு செகண்ட் ஃபெயிலியர். அதனால உங்கள் ரெண்டு பேருக்கும் நேரம் சரியில்லை. அதாவது விநாயகருக்கு டக்குன்னு சூப்பராக இருக்குது நேரம் போயிட்டார். அதனால நீ அந்த முருகனுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். யாருக்கு? அந்த பந்தல ராஜானுடைய பையன்தான். யார் இவர்? வந்து பையன்னா கூட இவருக்கு பிறந்த ஒரு சிவனுக்கு பிறந்தவன்.
மணிகண்டன் ஐயப்பன்.
அதனால சிவனும் திருமாலும், திருமாலுடைய ஏற்பாடில் பிறந்தவன். திருமாலும் சிவனும் போய் அவங்கள ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அந்த முருகனை பாதுகாக்கணும். பதினாலு வருஷம் முடிஞ்சதுன்னா முருகன் திரும்ப அது வந்து இவர் சொல்லிட்டார் அகத்தியர், பதினாலு வருஷம் முடிஞ்சதுன்னா முருகன் வந்து இப்படி இருக்க மாட்டார், வேற முருகனை பார்ப்பீங்க. அதனால் அந்த பதினாலு வருஷம் மட்டும் கை காலை கட்டி போடுங்க. அதனால தான் அவர் கால் கட்டி போட்ட மாதிரி இருக்கிறது இல்லையா ஐயப்பன் கோயிலில்.
ஆமா,
கால்கள் கட்டப்பட்டதுன்னா என்னென்னா கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஃபோர்டீன் இயர்ஸ் முடியிற வரைக்கும் நீ எங்கேயும் வெளியில் மூவ் ஆகக்கூடாது.
ஐயப்பனுக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க.
அது ஐயப்பன் இல்லை, அது முருகனுக்கு போட்ட கண்டிஷன் தான் ஐயப்பன் போட்டிருக்காங்க. அது வந்து ஐயப்பன் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுங்க. ஐயப்பனுடைய ஊர் அது. ஐயப்பன் ஊரில் ஒரு மலை, அந்த மலையில முருகர் கொண்டு போய் மலை மேலே இருக்காரு. ஐயப்பன் கீழே அவர் ஊர் இல்லையா, தம்பி இவர் முருகன் தம்பி இல்லையா, அதனால அதை சுற்றி அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். அதில் பன்னெண்டாம் படி கருப்பன்னு ஒன்று இருக்குது, அங்கே படி. அது வந்து பழனியிலும் ஒரு படி இருக்கு. இந்த பன்னெண்டாம் படி கருப்புன்றது வேற யாரும் இல்லை, அவன் தான் வந்து கிருஷ்ணன், கண்ணன். இந்த கண்ணனை வந்து சிவனுக்கிட்ட தான்.